என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சகோதரர் என்ன கேள்வி கேட்டார், பாபா யாருக்கெல்லாம் காட்சி கொடுப்பார்? Sai baba பொதுவாக யாருக்கு காட்சி கொடுப்பார்? அவரை நம்ம பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? ஏன்னா சாய்ராம், நான் நிறைய பேர் நான் கோயில் கோயிலாக போயிட்டு வரேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பூஜை பண்ணுறேன், நான் அவருக்கு வேண்டிய எல்லா சடங்குகளும் செஞ்சுக்கின்னு இருக்கிறேன், அவரோட மந்திரத்தை சொல்லிக்கினே தான் இருக்கிறேன். ஆனாலும் சில நேரங்களில் பாபா எனக்கு காட்சி கொடுக்குறாரா இல்லையான்னு ஒரு சந்தேகமே இருக்குது. ஒரு சில பேர்லாம் பார்த்தா ஒரு நாள் தான் போய் கும்பிட்றாங்க, பார்த்தா பாபா காட்சி கொடுக்குறாரு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் ஜீரணிக்கவே முடியல சாய்னா. பாபா பொதுவாக எப்படி காட்சி கொடுப்பார் நமக்கு? அவர் காட்சி கொடுக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாபான்னு இல்லை, பொதுவாகவே எல்லா கடவுளும் அப்படி தான் செய்கிறோம். கடவுள்கள் எல்லாருமே சில வழிமுறைகளோடு இருந்தால் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய எஸ்டிடி பயணம் நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்பாவை பார்க்க போகிறோம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அப்பா நம்ம சீரடிக்கு போகும்போதும் உங்களுடைய பிரார்த்தனையால் தான் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அழகாக போய் அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வர்றது. எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்காகவும் அங்கே துவாரகமாயில கட்டை வாங்கி போட்டுட்டு உங்களுடைய கர்ம வினைகள் எரிக்கப்பட வேண்டும் என்று அப்பா கிட்ட மனசார வேண்டிட்டு வரேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பேர்கள் அனுப்பி வைங்க. உங்கள் பேரை சொல்லி கட்டை வாங்கி போட்டு வர தயாரம். வாங்க, நமக்கு பாபா யாருக்கு காட்சி கொடுப்பார் அந்த டாபிக் உள்ள போகலாம். அந்த சகோதரர் கேட்டவொடனே நான் சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொன்னேன். நான் பாபா எல்லாருக்குமே காட்சி கொடுப்பார் சார். பொதுவாகவே எல்லாருக்குமே பாபா காட்சி கொடுப்பார். ஆனால் ஒரு சில பேருக்கு சாமியே கும்பிடலனாலும் காட்சி கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, பாபா சொல்லுவார் ஒரு விஷயத்த, இந்த மூட நம்பிக்கை இல்லைன்னா அளவுக்கு அதிகமாக நம்ம சில விஷயங்கள் பண்ணுவோம் எக்ஸ்ட்ரீமாக, அந்த அளவுக்குலாம் வேண்டான்னு ஒரு பாபா. எப்பயும் போல நீ கும்பிடு, காலையில எழுந்தே என்னை கையெடுத்து கும்பிட்டு போ, சாயங்காலம் வந்து அவர் படுக்கிறதுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு படு, இப்படி நீ செஞ்சாவே நான் அவங்களுக்கு காட்சி கொடுப்பேன். எனக்காக நீ வந்த புதிய பூஜைகள் புனஸ்காரங்கள் எதுவும் செய்யலாம் வேண்டான்னு. அதே மாதிரி எனக்காக ஒரு வழியை வகுத்துக்காத, நீ எப்பயும் போல வாழ்ந்துக்கினே இரு, என்னை நினைச்சே உன்னுடைய வேலைகளை செய், நான் உனக்கு காட்சி கொடுப்பேன்னு. இதுதான் உண்மையும் கூட. கடவுள் எல்லா கடவுளும் அதுதான். ஆஹ் ஒரு சின்ன கதை அவருக்கு சொன்ன அந்த கதை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஊர்ல எந்த வேலைக்கும் போக மாட்டான், ஆனா யாருக்கும் தொந்தரவு பண்ண மாட்டான், யாரையும் வந்து எடுத்தெறிஞ்சு கூட பேச மாட்டான். அவனுக்கு வேண்டியது மூணு வேளை சோறு போட்டா போதும், சாப்பாடு இருந்தா போதும். யாராவது சோறு கூப்பிட்டாங்கன்னா அவங்க அப்பா அம்மா இருக்க மாட்டான், அவன் அந்த ஊர்ல இருக்கிறவங்க சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கின்னு சாப்பிட்டுன்னு இருப்பான். மூணு வேளை சோறு போட்டா எனக்கு போதும், யாராவது இருந்தா அவங்க கிட்டே போய் வேலை செய்யறதுக்கு தயாரா இருப்பான். அப்படி அந்த ஊர்ல எல்லாரும் எனக்கு ஒரு வேளை சோறு போடுவாங்க, ஒரு வேளை சோறு போடுவாங்க, பசியில இருப்பான். அப்ப பார்த்தா பக்கத்து ஊர்ல ஒரு சாமியார் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, கடவுளுக்காக தினமும் அந்த பிரசங்கம் பண்ணுவாரு, கடவுளை உழுந்து உழுந்து கும்பிடுவார், பிரசங்கம் பண்ணால் அந்த அவருக்கு சீடராகிட்டா மூணு வேளை சோறு ரெடி எப்பயுமே கிடைக்கும் அவருக்கு. இதை கேள்விப்பட்டுட்டு இந்த தம்பி என்ன பண்ணுவார், நேராக அந்த சாமியார்கிட்ட போவார். ஐயா நான் உங்ககிட்ட வந்து சீடனாக ஏற்றுக்கணும்னுவார். அவர் கேட்பார், எதுக்குடா என்கிட்ட அந்த சீடனா வர? இல்லை இங்கே சீடனாக இருந்தால் மூணு வேளை சோறு போடுவீங்களாமே, அது சோறு போட்டால் போதும், என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுன்னு இருக்கிறேன், அதுதான் ஐயா, மற்றபடி எனக்கு கடவுளெல்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்லை, எனக்கு சோறு தான் ரொம்ப முக்கியம், எனவே நீங்கள் என்னை சேர்த்துங்கன்னொடனே இவன் அந்த வெளிப்படையாக பேசிட்டான்ல, வெளிப்படையாக பேசிட்டான். அதனால என்ன பண்ணுவார் சீட அந்த சாமியார், இவ்வளோ வெளிப்படையாக உண்மையை சொல்கிறானே, நல்லவனா இருப்பான்னு சொல்லி அவர் சேர்த்துப்பார். அவனும் என்ன பண்ணுவான், காலையில் எழுந்துப்பான், இந்த கோயிலுக்கு தேவையான பூஜைலாம் இந்த பூலாம் பறித்து எடுத்து வந்து கொடுப்பான். காலையில் முதல் ஆளாக சாப்பிட போய் உட்காந்துருவான். அதே மாதிரி மதியானம் வந்து சுத்தம் பண்ணுவான். அவர் பிரசங்கம் பண்ணுவார், அதெல்லாம் காது கொடுத்தே கேட்க மாட்டான். ஓரமாக உட்காந்துனே இருப்பான். பேசினே இருக்கும்போதே காதில் ஏதாவது வாசனை வந்தால் சாப்பாடு வாசனை, அப்பா பசிக்குதுன்னு அந்த யோசனையில் போயிடும். மதியானம் சாப்பாடுல இவன் போய் உட்காந்துருவான், நல்லா சாப்பிடுவான். அதே மாதிரி நைட்டு சாப்பாடு, சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுனே இருப்பார். இந்த சாமியார் பார்ப்பார், இவன் நல்லவனாக தான் இருக்கிறான், இருந்தாலும் இந்த கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல், கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் நம்ம சொல்றதை கேட்காம ஏதோ வரான் உட்காரான், சாப்பாடுல தானே குறியா இருக்கிறான், இப்படியே இருந்தால் நல்லது இல்லையே, இவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு யோசனை பண்ணுவார் அந்த சாமியார். ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, சரி இவனை சோதிக்கலாம், இவன் கடைசி வரைக்கும் எப்படியே இருந்துட்டானா நல்லா, என்ன சாப்பிட்றாப்பனாவே இருக்கிறான், இவனுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு, தம்பி சாமிலாம் நல்லா தான் கும்பிடண்டான்னு கேட்பாரு. உழுந்து கும்பிட்ற கடவுளோட அருள் உனக்கு கிடைக்கணும். அப்பா எனக்கு சோறு கிடைச்சா போதும்பா, உங்களுக்கு என்ன வேலை வேணாலும் செய்யறேன், சாதம் மட்டும் போடுங்க, கடவுள்லாம் நமக்கு எதுக்கு, அவர் பாட்டுன்னு அவர் இருக்கட்டும், நம்ம பாட்டு நான் என் வேலையை பார்த்துன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். இவ்வளவு புத்திமதி சொல்லி இவன் மாற மாட்டானே, சரி இவனை கொஞ்சம் சோதனை பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு நாள் காலையில எழுந்துப்பாங்க, பூஜைலாம் வச்சு வந்து கொடுப்பான். அன்னைக்கு அடுப்பு எரியாது, பூஜை அந்த ஆசிரமத்தில் அடுப்பு எரியாது. காலையில பட்னியா இருப்பான், மதியானமும் பட்னியா இருப்பான், அடுப்பே எரியாது, நைட்டும் பட்னியா இருப்பான். நேராக சாமியார்கிட்ட போவான். என்னங்க நீங்க மூணு வேளை சாப்பாடு செய்ய மாட்டேன்றீங்க, என்னதான் காரணம், என்னதான் நடக்குது இந்த இது என்னன்னா? இல்லைப்பா இங்கே சிறப்பு பூஜை ஒன்று பண்ண போகிறோம், இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நாங்கள் சாப்பிடாம இருப்போம், நீ ஏன் இருந்துதான் ஆகணும்னா. ஐயா சாமி நான் உங்ககிட்ட வந்ததே காரணம் என்னன்னா, மூணு வேளை சோறு போட்டால் செய்கிறேன்னு, நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக சோ அடுத்த நாளும் பட்டினி, என்னால் இருக்கவே முடியாது, எனக்கு சாப்பாடு முக்கியம்னு. உடனே அவர் சொல்லுவார், உனக்கு சாப்பாடா இங்கே செய்யக்கூடாதுடா, நீ தனியாக எடுத்து போய் செஞ்சிரு, ஏன்னா இங்கே அந்த ஆசிரமத்தோட சட்டத்திட்டம், நீ சாப்பாடு எடுத்து போயிட்டு தனியாக செஞ்சு சாப்பிடு, இந்த ஒரு கால் கிலோ அரிசி தரேன், செஞ்சு நீ கஞ்சி கிஞ்சி செஞ்சு சாப்பிடுன்னு. ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த கால்படி அரிசி நீ கஞ்சி செஞ்சுட்டு கடவுளுக்கு படைச்சிட்டு தான் நீ சாப்பிடணும், அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு சாப்பிட்றாத, அது மட்டும் ஒரே ஒரு கண்டிஷன். கண்டிப்பாக பண்ணுறேன் ஐயா சொல்லிட்டு அந்த காப்படி அரிசி எடுத்துன்னு போவான். தனியாக அடுப்பு பற்ற வச்சு கஞ்சி செஞ்சுட்டு ஒரு குண்டானில் ஊற்றி வச்சுட்டு ஒரு சும்மா ஒரு வாசலில் வச்சுட்டு, கடவுளே எங்கள் குருநாதர் சொல்லிட்டாரு, நீ வந்து சாப்பிட்டாதான் நான் சாப்பிடணும்னு, தயவு செஞ்சு சீக்கிரம் வந்து சாப்பிடு, பசி வயிற்ற கிள்ளுது, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கணும்னு சொல்லி கத்துவான்.
ஆஹ் வரவே மாட்டார் கடவுள். இவனுக்காக பசி வயிற்றுக்கலாம், கடவுளே உனக்கு மனசாட்சியே இல்லையா, ஒரு பக்தன் வந்து இப்படி பசியோடு இருக்கிறானே, நீ வந்து சாப்பிட்டா தானே சாப்பிடுவேன், தயவு செஞ்சு வந்து சாப்பிடுவான். கத்துவான். காலையில வைப்பான், கடவுள் வரமாட்டார். மதியானம் வரைக்கும் உட்காந்துருப்பான், பசி வயிற்ற கிள்ளும். கடவுளை கோவமா திட்டாங்க, நீ எல்லாம் கடவுளா, ஒருத்தன் சாப்பிடாம இருக்கிறான், எவ்வளோ பட்னியா வச்சு வச்சுன்னு இருக்க, நீ வரமாட்டேன்னு கோவமா கத்தனோடனே கடவுள் அவர் முன்னாடி வந்து ஏன்டா கத்துறானோடனே, பசிக்குதுன்றத சாப்பிட்டு போ, உனக்காக கொஞ்சம் வைக்க சொன்னோடனே சிவனும் பார்வதியும் வந்துடுவாங்க. நீ வச்சிருக்கிறது ஒரு ஒரே ஒரு குண்டா தானடா, பத்தாதடா எனக்கு, எனக்கு ரெண்டு பேர் வந்துருக்கிறமேனோடனே, ஐயோ அது வேறயா, சரி நீங்க ரெண்டு பேரும் குடிங்க, நான் பட்னியா இருந்திருக்கிறேன் சொல்லிட்டு கம்முன்னு இருப்பான். உடனே சாப்பிட்டு போயிடுவாங்க. நேரா குரு கிட்ட ஓடுவான். குருவே, நீங்க கொடுத்த சாப்பாடு கடவுளுக்கு பத்தலை, அவங்க ரெண்டு பேரோட வந்துட்டாங்க, சிவனும் பார்வதியுமா, நீங்க சரியான ஆளா இருப்பீங்க, எனக்கு அரைப்படியா அரிசி கொடுங்க, நான் பட்னியாக இருக்க போய் நான் ஆக்கி வச்சுறேன், சரி நான் திருப்பி தரேன், ஆனா இந்த சாப்பாடையும் நீ கடவுளுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும்னு. என்ன நீங்க வேற, இது வேற, எனக்கு பசி தாங்க முடியல, நான் போய் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த குருவுக்கு யாரும் கடவுள் வந்து சாப்பிட்டாரா, எப்படா சாப்பிட்டு இருப்பாரு, இவன் ஏதோ ஏமாத்துறானா இல்லை நம்ம அதிகமாக சாப்பிடணும்னு கேட்குறானா சொல்லி விட்டுருவாரு. திருப்பி போவான், அந்த அரைப்படி அரிசியை போட்டு நல்லா வச்சு படைச்சு வைப்பாங்க. திருப்பி கடவுள்கிட்ட வச்சு உட்காந்து வேண்டுவான், கடவுளே நீ வந்து எனக்கு சாப்பிடக்கூடாதா, பசியோடு இருக்கிறேன், தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்குவான். கடவுள் திருப்பி வருவார், நாலு பேரும் வந்துடுவாரு. முருகன், விநாயகர், சரஸ், சிவன், சக்தி, நாலு பேர் வந்துடுவாங்க. இவனுக்கு கோவம் அதிகமாயிடும். ஏன்பா என்ன உனக்கு சொல்றது புரியாதா, நான் பசியோட இருக்கிறேன், நீ நாலு பேரோட வந்துட்டியே, நான் உனக்கு எப்படி தர்றதுன்னு. நாங்கள் வந்துட்டோமே, நான் என்னப்பா பண்றதுன்னு அந்த சிவன் கேட்பார். சரி சரி வந்துட்டீங்க போங்க, நான் பட்னியா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பட்னியா இருக்கக்கூடாது, அந்த வெள்ளந்தியா பேசுவாங்கல்ல அந்த மாதிரி சாப்பிட்டு போங்கன்னுவான். நாலு ஜக்கா அவங்க குடிச்சிட்டு போயிடுவாங்க. திருப்பி ஓடுவான் குரு கிட்ட போய், குருவே இந்த வாட்டி முருகன் நான் அவங்க பிள்ளைகளோட வந்துட்டார், நாலு பேரோட, என்னால் பசி தாங்க முடியல, ஒரு ஒரு படியாக கொடுங்கன்னாரு. இவருக்கு குருக்கு பயங்கர கோவம் வந்துடும். இவன் நம்மளை ஏமாத்துறான், இல்லை யாரையும் ஏமாத்தி இவங்க சாப்பிட்றாங்களா தெரியல சொல்லிட்டு, சரி ஒரு படி கொடுக்குறேன்டா, இது எத்துமே கடவுளுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு பின்னாடியே போகலான்ட்டு பின்னாடியே போவார். இவன் இந்த பக்கம் என்ன பண்ணுவான்னா போய் ஆக்க மாட்டான். அரிசியை வச்சுட்டு, கடவுளே நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு சொன்னாதான் நான் இதை ஆக்குவேன், திருப்பி வந்துட்டு எனக்கு பசியோடு இருக்குது, கரெக்டாக எத்தனை பேர் வருவீங்க அதை சொல்லுங்க நான் ஆக்குறேன்னாரு. திடீர்னு பானத்தில் ஓ மொத்தம் அஞ்சு பேர் வரீங்களா, சரி அப்போ எனக்கு ஒரு ஒரு ஜக்கு கிடைக்கும். இவனே பேசுவான், ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்க. இது குரு ஓரத்துல நின்று கவனிச்சின்னு இருப்பார். ஆறு பேர் அஞ்சு ஆறு பேராக வந்துடாதீங்க, வெறும் அஞ்சு பேராவது வாங்க, ஏன்னா நம்ம ஆறாதான் பிரிக்க முடியும்னு. அதேமாரி இவன் கஞ்சி வடிப்பான், உட்காந்து வைப்பான் அஞ்சு பாத்திரத்தில், இவன் ஒரு பாத்திரத்தை வச்சுப்பான். இந்த குரு யாருக்கு வைக்கிறான்னு யோசனை அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டார் கடவுள். தேடி பார்ப்பான், அந்த வச்சு அந்த மண் சட்டி மட்டும் மேலே போகும், யாரோ குடிக்கிற மாதிரி எடுத்து குடிக்கிற மாதிரி ஆளே இருக்க மாட்டாங்க. இவன் எடுத்து குடிச்சிட்டு எப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கடவுளை கையெடுத்து கும்பிடுவான். குரு நேரம் வந்து பார்த்துட்டு பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க, ஆனா அந்த சட்டி மட்டும் மேலே குடிக்கிற மாதிரி இருக்கும். உடனே என்ன நடக்குதுன்னு உடனே இந்த சிஷ்யன் சொல்லுவான், அப்பா எதிர்க்க நாலு பேரோட அஞ்சு பேரோட சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் எல்லாரும் குடிச்சுன்னு உங்க கண்ணுக்கு தெரியலையா? என் கண்ணுக்கு உண்மையிலேயே தெரியல, ஆனா யாரோ இருக்கிறது மட்டும் எனக்கு உறுதியா தெரியுதுன்னு சொல்லி அவன் மனசால அழுவார் குரு. குருவே, என் கடவுள், குரு கடவுளே, இது என்ன சோதனை, நான் உனக்காக தினமும் பிரார்த்தனை பண்றேன், தினமும் சச்சங்கம் பண்றேன், எல்லாமே பண்றேன், ஆனாலும் என் கண்ணுக்கு தெரியலையே ஏன்னு. அப்ப கடவுள் ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த ஒரு வார்த்தை தான் கடவுள் அவர் குருவுக்கு கண்ணுக்கு தெரியாம இருந்தது. நீ எல்லாத்தையும் படிச்சுட்ட, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டேன்னு நீ எப்ப நினைக்கிறியோ அப்ப கடவுள் தெரிய மாட்டேன், நான் தெரிய மாட்டேன். நீ நிறைய படிச்சுட்ட, நிறைய விஷயங்களை கத்துக்கின, இனி நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறோம், நமக்கு இனி கத்துக்க வேண்டியது எதுவுமே இல்லை அப்படின்ட்டு உன் உன்னை அறியாமல் உன் மனசுக்குள்ள ஒரு கர்வம் வந்துருச்சு. உனக்குன்னு ஒரு சீடர்கள் வந்துட்டாங்க, நீ எல்லாரையும் நான் தான் பெரிய ஆள் என்ற மனம் உன் மனசுக்குள்ள வந்துருச்சு. நான் என்ற அகங்காரம் யார்கிட்ட இருக்கோ கடவுளோட ஆட்சி, அவரோட ஆசீர்வாதம் கிடைக்காது, அவரோட காட்சி தெரியாது. வெகுளியாக எல்லாம் இறைவன், இறைவன் சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுன்னு உட்காந்தான்ல, நீ என்னைக்காவது அந்த மாதிரி உட்காந்துருக்கிறியா? இறைவா நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்னு என்னைக்கா உட்காந்துருக்கிறியா? ஆனா அவன் சாமியெல்லாம் போட மாட்டான். ஆனா நீ சொன்ன ஒரு வார்த்தை கேட்டான், இறைவனுக்கு படைச்சிட்டு தான் நீ சாப்பிடணும்னா அவன் வச்சு உட்காந்து சாப்பிடாமே உட்காந்துருந்தான். நான் வருவேன்ற நம்பிக்கையோட உட்காந்துருந்தான். இப்படிப்பட்ட நம்பிக்கையானவர்களுக்கு தான் என்னுடைய காட்சி கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு காட்சி கொடுக்கணும்னாலும் என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும் கண்டி கடவுளை நீங்க நேரா பார்க்க முடியாது. உண்மைதான் சாய்ராம். பாபாவும் அதுதான், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். நாம வேண்டாம்னு ஆசீர்வாதம் பண்ணுவார், நம்ம கேட்ட எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனா அவருடைய காட்சி நாம பார்க்கணும்னா நாம் என்ற அகங்காரம் நம்மளை விட்டு விலகி இருக்கணும். அன்பு என்ற அந்த அன்பு நம்ம மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கணும். அன்பு யார்கிட்ட நிறைய இருக்கோ அவர்கள் கிட்டதான் இறைவன் வருவார். அதுவும் நான் என்ற அகங்காரம் யாரை விட்டு விலகி போயிருக்கோ அவர்களுடைய கண்களுக்குத்தான் சத்குரு காட்சி கொடுப்பார். உண்மையிலே நான் எல்லாம் தெரிஞ்சவன், எனக்கு சா சச்சரிதம் நிறைய படிச்சிருக்கிறேன், நான் சீரடிக்கு அடிக்கடி போறேன், பாபாவுக்கு டெய்லி ஆரத்தி பண்றேன் அப்படின்னு பண்றதை விட நான்ற வார்த்தையை விட்டுட்டேன்னா பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எனவே நான் என்ற அகங்காரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள், பாபாவோட காட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நான் என்ற அகங்காரம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போகாது. அதுக்கு நீங்க பாபா பாதத்துல சரணாகதி அடையுங்க. அப்பா அந்த நான் என்ற அகங்காரத்தை அகற்றி அவருடைய சு சுரூபத்தை நீங்கள் காண முடியும். இதுதான் நான் அவருக்கு சொன்னேன். நீங்களும் உங்களிடம் இருக்கும் நான் என்ற அகங்காரத்தை விட்டு விடுங்கள், பாபா உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஓம் சாய்ராம்.